Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2023ஆம் ஆண்டு மழை, புயல், வெயில்னு எப்படியோ நம்ம கடந்து வந்துட்டோம். வரவிருக்கும் 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள்னு ஸ்ரீ பாலா ஜோதிடம் பிரசன்ன திலகம் திரு நாகராஜன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
விருச்சிக ராசி நேயர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா?
விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்தில் பிரவேசிக்கிறார். உங்கள் ராசியிலேயே சுக்கிரனும் புத பகவானும் பிரவேசிக்கிறாங்க. ஆண்டின் முற்பகுதியில் ஆறாம் இடத்தில் பிரவேசிக்கும் குரு பகவான் மே மாதத்திற்கு பிற்பாடு ஏழாம் வீட்டிற்கு சென்று உங்களது ராசியை வந்து பார்வையிடுகிறார். முற்பகுதியில் கொஞ்சம் சறுக்கல்களையும் சோம்பேறித்தனத்தையும் தந்தால் கூட இந்த ஆண்டின் பிற்பகுதியில், அதாவது மே மாதத்துக்கு பிற்பாடு விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல பலாபலன்களையே வந்து தரப்போகிறது இந்த ஆண்டு. மெயினாக திருமணம் ஆகாமல் இருந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கும். நீண்ட நாட்களாக எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லையே அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் உபாதைகள் அடிக்கடி தென்பட்டுட்டே இருக்கும். கண்டிப்பாக உடல் உபாதைகள் இருக்கும். குரு பயிற்சிக்கு பிற்பாடு இந்த உடல் உபாதைகள்லாம் வந்து மாறி உங்களுடைய செயல்திறனில் ஒரு உத்வேகம் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இதுவரைக்கும் உங்களை எதிரியாக நினச்சி உங்களை எதிராக பார்த்துட்டு இருந்த அன்பர்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு கண்டிப்பாக உங்களிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு நண்பர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேவையற்ற சிந்தனைகளை விருச்சிக ராசி நேயர்கள் கொஞ்சம் பண்ணுறதை கொஞ்சம் நிறுத்திக்கணும். அதாவது எனக்கு இது இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோங்கிற அந்த ஒரு நெகட்டிவ் திங்கிங்கை வந்து மறந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையாக அமையும். அதுபோல் அடுத்தவர்களை மதிக்கணும். அடுத்தவர்கள் செய்யும் வேலையும் சரி, அவங்க பேசுகிற விஷயங்கள்லையும் சரி, நீங்கள் உங்களை எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி அடுத்தவர்களையும் அதை மதித்து செஞ்சீங்க, அவங்களுக்கும் மதிப்பு மரியாதையை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வாழ்க்கையில் வந்து ஒரு அடுத்த பரிணாமத்துக்கு போகிறதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனைவி குடும்பத்தாருடன் வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதுவும் இந்த ஆண்டின் முற்பகுதியிலேயே அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனமாக இருப்பது நல்லது.
போலீஸ் மற்றும் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பொற்காலமான ஆண்டு அப்படிங்கிறத வந்து சொல்லணும். நிறைய நல்ல செயல்களை செய்து கொண்டு திரைக்கு பின்னால் செய்து கொண்டிருந்த மருத்துவர்களும் சரி, போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகளும் சரி, அவங்க வந்து மக்கள் முன்றத்தில் தெரியாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த வருடம் கண்டிப்பாக அவர்களெல்லாம் மக்கள் முன்னாடி தென்பெற்று நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்படுது. உற்பத்தி தொழிலில் ஈடுபடுவோருக்கு இந்த ஆண்டு நல்ல ஒரு லாபகரமான ஒரு ஆண்டாக இருக்கும். இரட்டிப்பு லாபம் கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலைக்கு செல்வோர் சக ஊழியருடன் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வரும். உட்கார்ந்து பேசி ஒரு முடிவுக்கு கண்டிப்பாக வருவீர்கள். ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக இடமாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் சில கம்பெனிகளே மாறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த வருடம் தென்படுறது. பெண்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு தைரியம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தை விட்டு கொடுக்காமல் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு விருச்சிக ராசி பெண்கள் கண்டிப்பாக இந்த வருடத்தை ஒரு நல்லபடியாக முன்னேற்றமாக எடுத்து கொண்டு போயிடுவாங்க. மாணவர்களை பொறுத்த மட்டும் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிவில் துறை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களும் சரி, மருத்துவ படிப்பு எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களும் சரி, இந்த வருடம் கண்டிப்பாக அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு தேர்ச்சி பெற்று வெளிவருவாங்க. மொத்தத்தில் இந்த வருடத்தை பொறுத்த மட்டும் 70% விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலாபலன்களையே வந்து பெற போகிறீங்க. குன்றக்குடியில் இருக்கக்கூடிய முருகனை சென்று வழிபட்டு வருவதும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் மதுரை மீனாட்சி அம்மையை தரிசித்து வருவதும் அதுவும் வந்து ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அனாதை விடுதிகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது, அவங்களுடைய படிப்பு செலவுகளை ஏற்றுக்கொள்வது, அவங்களுக்கு வந்து வேளா வேலைக்கு உணவு அளிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் உதவி பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். 2023 மழை, புயல், வெள்ளம் இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம். இந்த 2024 அனைவருக்கும் நல்லபடியாக இருக்கணும் என்று எனது உபாசனை தெய்வமான பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொண்டு எனது பலாபலன்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் ஹேமந்த ரிதௌ தட்சிணாயினம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. இந்த புத்தாண்டை பார்க்கும்போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கன்னியா லக்னத்தில் மகா நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். விருச்சிக ராசியில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். தனுசு லக்னத்தில் செவ்வாயும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக சஞ்சாரங்கள். இந்த வருடம் ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் இருக்குது. வருட கிரக பயிற்சிங்கிறன்னு பார்க்கும்போது குரு பயிற்சி மட்டும் மே மாதம் 1ஆம் தேதி மேஷத்தில் இருக்கும் குரு பகவான் ரிஷபத்திற்கு மாறுகிறார். அது ஒன்று தான் இந்த வருடத்தின் கிரக பெயர்ச்சி. ஸோ பொதுவாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்கும் நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு சனியினுடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் நிறைந்து இந்த ஆண்டு பிறக்கிறது. சனி, சுக்கிரன், புதன் இவர்களுடைய ஆதிக்கத்தில் பிறப்பதனால் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் இந்த வருடம் கண்டுபிடிக்கப்படும். புதிய புதிய தொழில்நுட்பங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பங்களுக்கு நிறைய ஒரு மாறுதல்கள் உண்டாகும் இந்தியாவை பொறுத்த மட்டும். தகவல் தொழில்நுட்பம், ஐடி துறை, அதுக்கப்புறம் டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு முதலான தொழில்கள் மேலோங்கும். நிறைய புது கண்டுபிடிப்புகள் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்திய விஞ்ஞானிகளுக்கு ஒரு நல்ல பொற்காலமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேரும் புகழும் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. அப்புறம் சினிமாத்துறையை பொறுத்த மட்டும் புதிய புதிய இயக்குனர்கள் அவங்க படையெடுத்து வருவார்கள். புதிய புதிய படைப்புகளை நமது தமிழ் சினிமாவுக்கு அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கலைத்துறை நேரம் எடுத்துட்டேன்னா புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வர்றதுனால அதற்கு ஏற்றவாறு அவர்களுடைய தொழில்நுட்ப முறையை கையாண்டு அவங்க அதுக்கு அடாப்ட் ஆகிப்பாங்க. அப்புறம் இராணுவம் மற்றும் போலீஸ் துறை அவங்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல பொற்காலமான ஆண்டாக இருக்கும். இராணுவத்தை பொறுத்த மட்டும் உலக எங்கிலும் இருக்கும் மக்கள் வந்து மிற்ற நாடுகள் வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இராணுவத்துக்கும் போலீஸ் துறைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வெப்பநிலை இந்த ஆண்டு மிற்ற ஆண்டுகளை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். அந்த வெப்பத்தினால மரணங்களும் கூட்டு மரணங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சனியினுடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறப்பதனால் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் நிறைய ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் எல்லாருக்குமே, எல்லா தொழிலும் உள்ளவர்களுக்குமே. சோம்பேறித்தனமாக இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவங்களுடைய உழைப்பை கொட்டினால் மட்டும்தான் அவங்களுக்கான லாபத்தையும் வருமானத்தையும் அவங்களால ஈட்டக்கூடிய அளவுக்காக வந்து இந்த ஆண்டு இருக்கும். எல்லா முக்கிய முடிவுகளும் அரசியல்வாதிகள் நிறைய முக்கிய முடிவுகளை இந்த ஆண்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா முக்கிய முடிவுகளுக்குமே நீதிமன்றம் தலையீடு அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீதிமன்றத்தின் வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து உயரும் இந்த வருடம். அரசியலில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாதிரி மாற்றங்கள்னால், பெரும்பாலும் பெண் அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த வாட்டி நிறைய வந்து தென்படுவாங்க. திரைக்கு பின்னால் இவ்வளோ நாள் வந்து பெண் அரசியல்வாதிகள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் மக்கள் முன்னாலே மக்களினுடைய ஆதரவை பெறுவதற்காக அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பொதுவாகவே இந்த 2024ஆம் ஆண்டு பெண்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக, பொற்கால ஆண்டாக இருக்கும். நல்ல ஒரு மேன்மையான ஒரு ஆண்டாக இருக்கும், வளர்ச்சியான ஒரு ஆண்டாக இருக்கும். நிறைய பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வழக்கம் போலவே பெண் மாணவர்கள் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக சதவீதத்தினுடன் தேர்வுகளில் வந்து வெற்றி பெறுவாங்க. அப்புறம் பத்திரிகை துறை கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் சர்ச்சையில் தான் இருக்குது. இந்த வருடம் இன்னும் சர்ச்சைகளுக்குள்ளாக ஆகுவதற்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தேவையில்லாத விமர்சனங்களில் கண்டிப்பாக அவங்க வந்து தென்படுவாங்க. முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டு அப்படிங்கிறதே வந்து சொல்லலாம். விவசாயத்தின் அவசியத்தை நாட்டு மக்கள் அனைவருமே உணர ஆரம்பித்து நிறைய பேர் விவசாயத்திற்கு உதவி செய்கிற விதமாக இந்த ஆண்டு வந்து இருக்கும். அப்புறம் இந்த காற்றாலை உற்பத்தி, காற்றாலை மூலயமா மின்சார உற்பத்தி வந்து இந்த வாட்டி ரொம்ப அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியாவுக்கு வந்து அதை நிறைய பேர் படையெடுத்து வருவாங்க. அதுவும் மேலும் தமிழ்நாட்டுக்கு, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு நிறைய மின்சாரம், காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிற இடத்த வந்து தேர்வு பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. பேட்ரி மூலயமா இயங்கக்கூடிய வாகனங்கள் உற்பத்தி செய்யும் ஒரு ஆலைகள் வந்து தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் முக்கியமாக நாடுகளுக்கு இடையே ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். நான் பெரியதா நீ பெரியதா அப்படிங்கிறது வந்து எப்போதுமே அந்த ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த போட்டி பொறாமை கொஞ்சம் போர் மூல அளவுக்கு கூட கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. மொத்தத்தில் பண வருவாய்க்கு எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது. ஆனால் கடின உழைப்பை நம்பி இந்த ஆண்டு நம்ம எல்லாருமே கொஞ்சம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
நன்றி, வணக்கம்.